Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
நான் கலாநிதி சிதம்பரமோகன். ஏறக்குறைய 42-50 வருடங்களுக்குள்ளால் நான் அரச சேவையிலும் பொது சேவையிலும் இலங்கையிலும் சர்வதேசத்திலும் இருந்த ஒன்று என்ற வகையில் இறுதியாக தேசிய மொழிகள் மற்றும் சமூக ஒருமைப்பாட்டு அமைச்சின் உயர்நிலை அதிகாரியாக செயலாளராக இருந்தவன் மட்டுமல்ல, இலங்கையின் முழு இலங்கையிலும் தமிழ் மொழி அமலாக்கம், விசேடமாக தமிழ் மொழி அமலாக்கத்தையும் சிங்கள மொழி அமலாக்கத்தையும் நடைமுறைக்கு கொண்டு வந்த ஒரு அதிகாரி என்ற வகையில் மாத்திரமல்ல, என்னுடைய ஓய்வு காலத்திற்கு பின்பு நீண்ட காலமாக யாழ்ப்பாணத்தில் நான் ஒரு மரண விசாரணை அதிகாரியாக, உயரிய அதிகாரியாக சேவை செய்து தற்போது நான் வட்டுக்கோட்டை பிரதேசத்தில் ஒரு விவசாய சம்மேளனத்தின் தலைவராக இருந்து விவசாயத்தை ஊக்குவிக்கின்ற ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். முதலாவதாக என்னுடைய உறவுகளுக்கு வணக்கம். என்னை உங்கள் அனைவருக்கும் தெரியும் என்று நான் நினைக்கிறேன். இன்று 4ஆம் திகதி இலங்கைக்கான பொது தேர்தலில் யாழ் மாவட்டத்திற்கான கட்டுப்பணத்தை நாங்கள் செலுத்தியிருக்கின்றோம். நீண்ட கால அரசியல் அனுபவம் என்ற வகையில் 1977ஆம் ஆண்டு நவசமசமாஜ கட்சியின் ஆரம்ப உறுப்பினராகவும் அதனுடைய இன விவகார செயலாளராகவும் அதன் பின்பு ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் தேசிய இனங்கள் இன விவகார சர்வதேச செயலாளராகவும் இருந்தான். ஏறக்குறைய 40-50 வருடங்களுக்கு மேலாக இலங்கையினுடைய அரச சேவையில் இருந்தவன் என்ற வகையில் நீண்ட அனுபவம் கொண்ட நான் இந்த முறையில் நாட்டினுடைய இறைமையை பாதுகாக்கின்ற வேளை தமிழ் மக்களுடைய இன விவகாரம் சம்பந்தமாக ஒரு முறையான வேலைத்திட்டத்துடன் சுயேட்சையாக போட்டியிடுவதற்கு நாங்கள் இறங்கியிருக்கிறோம். அந்த வகையிலே 70 வருடங்களுக்கு மேலாக இருந்த இனப்பிரச்சனை இன்னும் தீர்க்கப்பட முடியாமைக்கான ஒரு காரணம் எங்களுடைய அரசியல்வாதிகள் மத்தியில் இருக்கின்ற ஒற்றுமையின்மை ஒரு காரணமாக இருக்கின்ற போதிலும், தென்னிலங்கையிலும் இனங்களுக்கிடையிலான பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவர்களிடமும் ஒரு வேலைத்திட்டம் இல்லாமையுமே காரணம். ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலாவது என்னுடைய நீண்ட கால அனுபவத்தின் ஊடாக இன விவகாரம், மொழி விவகாரம், மத விவகாரம், தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனை, விசேடமாக வடகிழக்கு இணைப்பு, 13வது அரசியல் சீர்திருத்தத்தின் ஊடாக தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அதிகாரம், இன்னும் நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கின்ற அதிகாரங்கள், இவை சம்பந்தமாக ஒரு முறையான அரசியல் அணுகுமுறையை கையாள்வதற்கான சகல தகுதியும் எனக்கு இருக்கின்ற இது என்ற வகையில் வரலாற்றில் முதல் முறையாக இதுவரை நான் பாராளுமன்ற ஜனநாயக தேர்தலில் எந்த தேர்தலிலும் முகம் கொடுக்காத போதிலும் பல அரசியல் வேலைத்திட்டங்களை முன்னெடுத்தவன் என்ற வகையில், பல வெற்றிகரமான வேலைத்திட்டங்களை முன்னெடுத்தவன் என்ற வகையில் இலங்கையிலே மொழி அமுலாக்கம் என்னுடைய காலத்தில் தான் முழுமையாக நடைபெற்றது என்ற வகையில், அதற்கு பொறுப்பான ஒரு அதிகாரியாக இருந்தவர் என்ற வகையில், தேசிய மொழிகள் மற்றும் சமூக ஒருமைப்பாட்டு அமைச்சின் கீழ் நீண்ட காலம் வேலை செய்தவர் என்ற வகையிலும் இம்முறை ஒரு சுயாதீனமாக போட்டியிடுகின்ற ஒரு சூழலுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். அதற்கு பிரதானமான காரணம் கட்சி அரசியல் இன்று பலகீனமாக தோல்வி அடைந்துள்ளது. அது சிங்கள கட்சி அரசியலாக இருக்கட்டும் அல்லது தமிழ் கட்சி அரசியலாக இருக்கட்டும், கட்சி அரசியல் தங்களுடைய சொந்த நோக்கத்திற்காக கட்சிகளை பயன்படுத்தியதனுடைய விளைவு இன்று வெகுசன தொடர்பு சாதனங்களில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் அரசியல்வாதிகளுடைய ஊழல் எந்த வகையில் இருக்கிறது, சிங்கள அரசியல்வாதிகளுடைய ஊழல் எந்த வகையில் இருக்கிறது என்ற வகையில் அவர்கள் இன்று மறுபுறம் கூறுகின்ற ஒரு காரணம் எதிர்கால இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என்று. எதிர்கால இளைஞர்கள் வழிவிடுவதல்ல, அவர்கள் முன்வர வேண்டும். எதிர்கால இளைஞர்களுக்கு யாரும் வழிவிட வேண்டிய தேவை கிடையாது, அவர்களும் முன்வர வேண்டும். அரசியல் ரீதியில் நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்களுடைய உரிமையை அங்கீகரிக்காதவரை சிங்கள அரசியலும், சிங்கள மக்களுடைய அரசியலை சர்வதேசத்தில் அவர்களுடைய கௌரவத்தை பாதுகாக்கான்ற நிலையில் தமிழர்கள் மத்தியிலும் ஒரு முரண்பாடு இருந்து கொண்டே ஆகும். ஆகவே இந்த நாட்டில் தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள், மலையக மக்கள் அனைவரும் இலங்கையர் என்ற ஒரு எண்ணத்துடன் உருவாக்கக்கூடிய ஒரு பொதுவான சூழலை உருவாக்க வேண்டும். அந்த சூழல் இன்று இலங்கையினுடைய தலைப்பீடமாக இருக்கின்ற யாழ் மாவட்டத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக நான் ஒரு குழு தலைவராக மாத்திரம், நான் பாராளுமன்ற ஜனநாயகத்தில் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்பதெல்லாம் அல்ல, ஒரு குழு தலைவராக ஒரு வழிகாட்டியாக ஒரு செயலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நான் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றேன். இதில் விசேடமாக ஊடகவியலாளர்கள், கல்வியலாளர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், மீனவர்கள், கலைஞர்கள், சிவில் தலைவர்கள் பலரும் போட்டியிடுவதற்கு முன் வந்திருக்கின்றபடியினால் என்னுடைய நம்பகத்தன்மை, என்னுடைய நேர்மை, என்னுடைய செயல்பாடு, என்னுடைய கரங்களின் சுத்தம் ஆகியவற்றை மட்டுமே முதலீடாக வைத்து இம்முறை யாழ் மாவட்டத்தில் ஒரு சுயேட்சை குழுவின் தலைவராக நான் போட்டியிட விரும்புகிறேன். ஆகவே அன்பான மக்கள், நீங்கள் விரும்பினால் மாத்திரம் இந்த நாட்டில் நான் என்ன செய்திருக்கின்றேன், எங்களுடைய அரசியல்வாதிகள் என்ன செய்திருக்கிறார்கள், என்னை நீங்கள் நம்ப முடியுமா என்று தீர ஆராய்ந்து உங்களுடைய வாக்குகளை என்னுடைய எதிர்காலத்தின் இருக்கின்ற சுயேட்சை சின்னத்துக்கு வழங்க வேண்டும் என்று கேட்பதோடு, நாங்கள் மாத்திரம்தான் முதலாவதாக யாழ் மாவட்டத்தில் முதலாவதாக நாங்கள் ஒரு பாரம்பரிய இடதுசாரி பின்னணியை கொண்டவர்கள். எங்களுடைய சாதி மத மொழிக்கு அப்பால் நாங்கள் எந்த மக்கள் துன்பப்படுகின்றார்களோ அந்த மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்பவர்கள். இன்றும் கூட வடமாகாணத்தை பொறுத்தவரையில் ஒரு 5% மேனும் கூட சாதாரண மக்களுடைய வாழ்வின் துயரம் நீங்கவில்லை. இதனுடைய விளைவுதான் இன்று இங்கு யாழ்ப்பாணத்தில் இந்த அளவுக்கு அரசியல் என்றவுடன் அல்லது பொது தேர்தல் என்றவுடன் ஒருவரை ஒருவர் வாரி இறைக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. நான் எவரையும் குறை சொல்வதற்கோ அல்லது எவரையும் குற்றம் சாட்டுவதற்கோ நாங்கள் வரவில்லை. நாங்கள் வந்தால் என்ன செய்வோம் என்று எதிர்காலத்தில் நீங்கள் அறிவதற்கான விடயங்களை மாத்திரம் கூறுவதோடு சிங்களத்திலும் சில வார்த்தைகளை நான் கூறலாம் என்று நினைக்கின்றேன்.